ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சுவையான முட்டை கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் 5 முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். இதை ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு மஞ்சத்தூள் கொஞ்சமாக, மிளகாய்த்தூள் கொஞ்சமாக போட்டு சிம்மில் வச்சுட்டு இந்த முட்டையெல்லாம் அதில் வரட்டி எடுத்துக்க போகிறேன். நல்லா வரட்டிக்கோங்க. வரட்டி இந்த 5 முட்டையும் அந்த மசாலா இறங்கின உடனே வரட்டி ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருங்க. அப்புறமா இதே எண்ணெயில் நம்ம வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா பெரிய வெங்காயம், அதை போட்டு நல்லா வசக்கிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வசங்கி வரும்போது அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வசங்கணும். வசங்கின அப்புறமா நம்ம 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுவும் நல்லாவே வசங்கணும். இங்கே பாருங்கள், நல்லா வசங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வரணும். எல்லாமே நல்லா வெந்து இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்த பிறகு நான் இதில் மசாலா சேர்க்க போகிறேன். இதுக்கு தேவையான மசாலா என்னென்னா 1.5 ஸ்பூன் மல்லிப்பொடி எடுத்துக்கோங்க. அப்புறமா 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறமா 1 ஸ்பூன் பெருஞ்சீரக பொடி, அரை ஸ்பூன் ஜீரக பொடி, தேவைப்பட்டால் பெப்பர் பொடி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக பெப்பர் போட்டிருக்கேன். இதை நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வறுத்தி விட்டுக்கோங்க. வசக்கிட்டே வாங்க. நல்லா வசக்கி வந்த பிறகு இதை நமக்கு தேவையான அளவு, இப்போ நான் இது 4 பேருக்கு தேவைக்கு இந்த கிரேவி பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு 5 பேருன்னா நம்ம பெரிய வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கணும். இன்றைக்கி நான் 3 வெங்காயம் எடுத்திருக்கேன், 3 தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு தேவையான தண்ணி இதில் விட்டு வேக வைக்க போகிறேன். ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து இதில் விட்டு வேக வச்சிடலாம். இதோட மூடி போட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். அந்த ஸ்மெல்லெல்லாம் போட்டும். ஒன்றரை கிளாஸ் தண்ணி விட்டு வேக வச்சுறேன். அப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, பொரித்து வச்சுருக்க அந்த முட்டையை இதில் போட்டு மறுபடியும் அதை கிளறி விட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி இலை போட்டுக்கோங்க. நான் கொத்தமல்லி இலை சேர்க்கலை, கருவேப்பிலை தான் போட்டிருக்கேன். இதை போட்டு அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வேக விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆகிட்டுங்க. இது தோசை, சப்பாத்தி, இட்லிக்கெல்லாம், சாதத்துக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எனக்கு.